மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் திட்டத்தில் ஊழல், நள்ளிரவில் தூக்கப்பட்ட சந்திரபாபு நாயுடு, நடந்தது என்ன?
రాత్రి వచ్చిన వాళ్ళు ఇప్పటి వరకు దేని వల్ల ఏ తప్పు చేశారో చెప్పకుండా నన్ను అరెస్ట్ చేసి తీసుకుపోయే పరిస్థితికి వచ్చారు.
ஆந்திர மாநில முன்னாள் முதலமைச்சரும் செல்வாக்கு மிக்க தலைவருமான சந்திரபாபு நாயுடு நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இளைஞர் திறன் வளர்ப்பு திட்டத்தில் சுமார் முன்னூற்று எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாகவும் அதன் பலன் சந்திரபாபு நாயுடுவுக்கு கிடைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டி வழக்கை விசாரிக்கும் சிஐடி பிரிவு போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆந்திரா முழுவதும் உள்ள முக்கிய தெலுங்கு தேசம் தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிலர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டனர். பல இடங்களில் அரசு பேருந்து சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் தனியார் பேருந்து சேவைகள், போக்குவரத்து சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் லாரிகள் ஆங்காங்கே நெடுஞ்சாலைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஆந்திர மக்களுக்குத்தான் சேவையாற்றுவதை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். எந்தவித சட்ட நடைமுறைகளையும் பின்பற்றாமல் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெலுங்கு தேசம் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த கைது நடவடிக்கையை வன்மையாக கண்டிப்பதாக ஆந்திர மாநில பாஜக தலைவரும் சந்திரபாபு நாயுடுவின் உறவினருமான புரந்தேஸ்வரி தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் தெலுங்கு தேசம் தொண்டர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஆந்திராவில் பதற்றமான சூழல் நிலவுகிறது.